பறந்து கொண்டிருந்த திமுக கொடியை இறக்கிவிட்டு ஏறியது தமிழக வெற்றி கழக கொடி. thalapathivijay அவர்கள் சினிமா துறையை விட்டு விலகி அரசியலில் களமிறங்கியுள்ளார். தற்போது நடக்கும் வாரிசு அரசியலில் அவருக்கு நம்பிக்கை இல்லாததால் மக்களுக்காக அவரே களமிறங்கியுள்ளார். சினிமாவில் மட்டும் ஹீரோவாக இல்லாமல் நிஜ வாழ்க்கையிலும் ஹீரோவாக களமிறங்குகிறார் விஜய். அதனால் தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சி ஒன்றை தொடங்கியுள்ளார் விஜய். தற்போது அவருக்கு மக்களும் அதிகமாக ஆதரவு கொடுத்து வருகின்றனர். குறிப்பாக இளைஞர்கள் ஆதரவு தமிழக வெற்றி கழகத்திற்கு அதிகமாக உள்ளது. தளபதியின் பலமே இளைஞர்கள் என்றே கூறலாம். மாற்றுக் கட்சிகளிலிருந்தும் இளைஞர்கள் மாறி தமிழக வெற்றி கழகத்தில் அதிகமாக இணைந்து வருகின்றனர். அந்த வகையில் தற்போது ஒரு இளைஞர் திமுகவிலிருந்து மாறி தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ளார். அவரது காரில் திமுக கொடியும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் புகைப்படமும் வைக்கப்பட்டிருந்தது. தற்போது அவர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்த பின்னர் காரில் இருந்த திமுக கொடியை அகற்றிவிட்டு தமிழக வெற்றி கழக கொடியை பொருத்தியுள்ளார். அதே போன்று ஸ்டாலின் அவர்களின் புகைப்படம் இருந்த இடத்தில் அதை அகற்றிவிட்டு தளபதி விஜயின் புகைப்படத்தை வைத்துள்ளார். தற்போது இந்த வீடியோவை தளபதி ரசிகர்கள் இணையத்தில் அதிகமாக ஷேர் செய்து வருகின்றனர். காரில் ஸ்டாலின் இடத்தை பிடித்த விஜய் ஆட்சியிலும் ஸ்டாலின் இடத்தை நிச்சயம் பிடிப்பார் என்று கமெண்ட் செய்தும் வருகின்றனர்.